Tubetamil வணக்கம். நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் இந்தியாவினுடைய கொன்சலேட் தர யாழ் தூதராலயத்தினுடைய ஆதரவுடன் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய நிதி ஒதுக்கலுடன்
கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்திய துணை தூதரகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைய முதலாவது தினம் 2 புத்தக வெளியீடும் மற்றும் ஒரு இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறிய கண்காட்சியும் இன்று முதலாவது தினம் ஆரம்பிக்கப்படுகின்றது. மங்கள விளக்கு ஏற்றுவதற்காக அனைத்து மதகுருமார்களையும் ஒன்றாக மங்கள விளக்கு ஏற்றி ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு புத்தகங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இரண்டு புத்தகங்களிலும் ஒன்று இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு சென்று தன்னுடைய சமய பணிகளையும் Tamil பணிகளையும் ஆற்றிய ஆறுமுக நாவலர் அவர்களினுடைய 200வது ஆண்டு நிறைவை ஒட்டி வெளியான ஒரு புத்தகம். அதனுடைய பெயர் இந்திய இலங்கை கல்வி சமய பண்பாட்டு பாலம் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் 200ஆம் ஆண்டு நிறைவு சிறப்பு மலர். இதை எழுதியவர்கள் பலர், பலருடைய கட்டுரைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னொன்று The Contribution of Indian Teachers Towards the Development of Education in Jaffna என்பது எஸ். சிவலிங்கராஜா அவர்கள் எழுதிய ஓர் ஆங்கில புத்தகம். சோ பத்மநாதன் அவர்கள் அவருடைய எழுத்துக்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கின்றார்.
தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற விடயம், இலங்கையில் ஆரம்ப காலத்தில், அதாவது இந்தியாவிலிருந்து வந்து சுதந்திரத்திற்கு முன்னரே இலங்கை பாடசாலைகளில் பணியாற்றிய இந்திய ஆசிரிய பெருந்தகைகள், இவர்களில் பெருந்தொகையானவர்கள் கேரளாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அதனால் தான் கேரள உணவு முறையும் கேரள பழக்க வழக்கங்களும் கேரளத்தில் இருக்கின்ற அறிவுசார் நிலைகளும் இலங்கையினுடைய வடபகுதியில் அதிகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு ஆதாரமாக இலங்கையின் பலவேறு பாடசாலைகளில் பணியாற்றிய பெருந்தகைகளினுடைய வாழ்க்கை வரலாறு சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக பேராசிரியராக இருந்த எஸ். சிவலிங்கராஜா அவர்கள் வடக்கில் இருக்கின்ற பல பாடசாலைகள் சென்று நேரடியாக தகவல்களை சேகரித்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார்.
சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
ஆனால் ஒரு சில பாடசாலைகள் மட்டுமே தகவல்களை தந்ததாகவும் மற்ற பாடசாலைகளில் அத்தகைய வரவேற்பு கிடைக்கவில்லை என்றும் நூல் வெளியீட்டு விழா உரையில் கூறப்பட்டிருந்தது. முதலாவதாக இந்த புத்தகத்தில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், அமெரிக்கன் மிஷன் பாடசாலைகள் இலங்கைக்கு வந்த பொழுது அவர்கள் எதற்காக வந்தார்கள்? அவர்கள் இலங்கையினுடைய தெற்கு பகுதியிலே பணியாற்ற வந்த பொழுது அங்கிருக்கின்ற புத்த மதத்தினுடைய நிலைப்பாடு காரணமாக இது இங்கே வேண்டாம், மணல் பகுதியாக அடர்ந்திருக்கின்ற யாழ்ப்பாண பகுதிக்கு சென்று பணியாற்றுங்கள் என்று கூறியதால் அமெரிக்கன் மிஷன் பாடசாலைகள் யாழ்ப்பாணம் வந்ததனால் யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி வளர்ச்சியிலே அமெரிக்காவினுடைய பாதிப்பு மிக பெரியதாக இருந்திருக்கின்றது.
சோ பத்மநாதன் ஐயா அவர்களை ஒரு சிறிய உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கே மாநகர சபை வேறு அமைப்புகள் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக்
இந்த கூட்டத்திலே பேசிய வடக்கு மாகாண சபையினுடைய சபை முதல்வராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள், நாங்கள் அமெரிக்கன் மிஷனில் காட்டிய அக்கறையை இந்திய ஆசிரியர்கள் விவகாரத்தில் காட்ட தவறிவிட்டோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்தாலும் கூட பல பாடசாலைகள் தனியாக அமைக்கப்பட்ட பொழுது ஆங்கில கல்வியினுடைய அசுர வளர்ச்சிக்கும் ஆங்கில உச்சரிப்பினுடைய சிறப்பிற்கும் அக்காலத்திலே கூறப்பட்ட பௌதீகம், கணிதம் போன்றவற்றை வடமாகாணத்தில் பெருமளவில் வளர்த்தெடுப்பதற்கும் இந்த ஆசிரிய பெருந்தகைகள் பெருந்துணை ஆற்றினார்கள். இதிலே பல பாடசாலைகள் கூறப்பட்டிருக்கின்றன. 1917க்கு முன்பிருந்தே இவர்களுடைய பணி இருந்திருக்கின்றது. இதில் பல பாடசாலைகள் கூறப்படுகின்றன. அந்த பாடசாலைகளில் இருந்து வளர்ந்தவர்கள் எல்லாம் இப்படித்தான் இருந்தார்கள். இதிலே வல்வை சிதம்பரா கல்லூரியிலே வண்ணமாமலை ஐயங்கார் என்பவர் இருந்து கடுமையான ஒரு போக்கிலே கல்வியை வளர்த்த விவகாரமும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஹார்ட்லி காலேஜில் இருந்து, இலங்கை மத்திய கல்லூரியில் இருந்து, திரு இருதய கல்லூரியில் இருந்து எல்லா கல்லூரிகளையும் தொகுத்து இந்த நூல் தரப்பட்டிருக்கின்றது. இன்றைய நிலையில் இப்படி ஒரு காரியம் நடைபெற்றிருக்கின்றது. இவர்களுடைய அரிய பங்களிப்பை இந்தியாவினுடைய துணை தூதராலயம் வெளிக்கொண்டு வருவதற்கான நிதியை ஒதுக்கி இந்திய துணை தூதுவர் அங்கு சமூகம் அளித்திருந்து முக்கியமான உரையாற்றிய பொழுது, நேற்று, இன்று, நாளை ஆகிய 3 தினங்களும் யாழ்ப்பாண கலாச்சார இல்லத்திலே இந்திய கலாச்சார நிகழ்வு நடைபெறுகின்றது. இன்று பொன்னியின் செல்வன் பாகம் 2 இலவசமாக மாலை 5 மணிக்கு காண்பிக்கப்பட இருக்கின்றது. நாளை பிரபலமான ஒரு மலையாள படம் காண்பிக்கப்பட இருக்கின்றது. அதேவேளை இந்திய இலங்கை உணவுப் பொருட்களும் வழங்கப்பட இருக்கின்றன. இதை இந்தியாவினுடைய துணை தூதுவர் நேற்று உரையாற்றுகின்ற பொழுது மக்களுக்கு அறிவித்து அழைப்பை விடுத்தார். இதில் எல்லோரும் பங்கு பெற்றுவதற்கான அழைப்பு இணைய வழியாக வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் நாமும் சென்று பார்த்த பொழுது அங்கு பல அறிஞர்களை சந்தித்து பேசக்கூடியதாகவும் இருந்தது. இரண்டாவது முக்கிய நூல், எப்படி இந்தியாவில் இருந்து இந்த ஆசிரிய பெருந்தகைகள் இலங்கைக்கு வந்து இலங்கையில் ஆங்கிலத்தையும் மற்ற விடயங்களையும் வளர்த்தார்களோ அதுபோல இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு சென்று ஆறுமுகநாவலர் அவர்கள் சிதம்பரத்தில் பாடசாலை ஒன்றையே உருவாக்கி இருக்கின்றார்.
56 வயதும் 11 மாதமும் 9 நாட்களும் மட்டும் வாழ்ந்தவர். சைவத்துக்கும் தமிழுக்கும் பெருந்தொண்டாற்றியவர். தான் பிறந்த மண்ணிலே சுதேசிகளுக்காக முதல் முதல் பாடசாலையை கட்டியவர்.
சைவமும் தமிழும் வளர்ப்பதற்காக இந்தியாவிலிருந்து அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து அந்த அச்சு இயந்திரத்தை தானே அச்சு கோர்த்து இலுப்பெண்ணை விளக்கில் இருந்து புத்தகங்களை அச்சடித்தார் என்று இந்த நிகழ்ச்சியில் பேசிய திரு ஆறு திருமுருகன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை பற்றி குறிப்பிட்டார். 56 வயதும் மேலதிகமாக சில மாதங்களும் வாழ்ந்தாலும் கூட அவர் அளப்பெரிய சாதனைகளை புரிந்திருக்கின்றார். ஆறுமுக நாவலரனுடைய நடை பற்றியும் அவருடைய சிறப்பு பற்றியும் இந்தியாவில் இருக்கின்ற அறிஞர்களே ஏகமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் ஆறுமுக நாவலரை பற்றி இந்தியாவில் இருந்து வந்த வள்ளலார் என்கின்ற ஒரு திரைப்படத்தில் அவருடைய உண்மையான கருணை உள்ளத்தையும் அவருடைய சிறப்பம்சங்களையும் காட்டாமல் அவரை ஒரு வில்லன் வடிவத்தில் காட்ட முயன்றது இந்திய திரைப்படங்களினுடைய வளர்ச்சி பாதையில் அது ஒரு தவறான ஒரு பாதையாக இருப்பதை இந்த நூலை படிக்கின்ற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நூலில் கூறப்பட்டிருக்கின்ற கருத்துக்களில் மிக முக்கியமான கருத்துக்களை பல பேரறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். முதலாவதாக சு வித்யானந்தன் அவர்கள், அவர் இலங்கை பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்த காலஞ்சென்ற சு வித்யானந்தன் அவர்கள் 59 புத்தகங்களை ஆறுமுக நாவலர் வெளியீடு செய்திருக்கின்றார். ஆனால் ஒரு புத்தகத்தில் கூட ஓர் இலக்கண பிழையோ அல்லது ஓர் எழுத்து பிழையோ இல்லாமல் 59 புத்தகங்களையும் அச்சடித்த வல்லமை பொருந்திய ஒருவர் என்று அவருக்கான சான்றிதழை வழங்கியிருக்கின்றார். வசன நடை வந்த வல்லாளர் என்று அவர் பாராட்டப்பட்டிருக்கின்றார். இந்த புத்தகம் முழுவதிலும் இருக்கின்றது. அவருடைய இலக்கண சுருக்கம் நன்னூல் காண்டிகை உரையில் இருந்து வேறுபடுவதாகவும் பிற்பகுதியில் வேறுபடுவதாகவும் இன்னொரு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அக்காலத்திலே யாழ்ப்பாண சமுதாயத்திலே தாங்கள் கற்றதை மற்றவருக்கு கொடுத்தால் அது எங்கே பறி போய்விடுமோ என்ற நிலையில் திருக்குறளில் சொல்லப்பட்டது போல அறிவு என்பது அள்ள அள்ள பெருகி செல்லும் ஊற்றுக்கண் என்பதை உணர்ந்து தன்னுடைய அறிவை சகல தரப்பிற்கும் வழங்க பாடுபட்டவர் ஆறுமுக நாவலர் என்று சி.வி. தாமோதரம் பிள்ளை அவர்கள் அவரை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். நல்ல நகர் ஆறுமுக நாவலர் பிறந்திலரேல் சொல்லு தமிழெங்கே சுருதி எங்கே என்று தாமோதரம் பிள்ளை கூறியதையும், அதுபோல பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை தமிழகத்தில் இருந்து ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் எக்காலத்திலும் போற்றுதற்குரிய பெருமக்களில் ஒருவர் என்று போற்றியிருக்கின்றார். யாழ்நகர் ஆறுமுக நாவலர் ஓர் அவதார புரிசர் என்று இன்னொருவர் போற்றிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. சொற்பொழிவில் அவருடைய பாணி தனிப்பாணி என்று மகாவித்துவான் தண்டபாணி தேசிகர் அவரை போற்றியிருக்கின்றார். செந்தமிழ் உய்ய சைவ திருநறி விளங்க வந்தோன் என்று சுவாமி சுத்தானந்த பாரதியார் அவரை பாராட்டியிருக்கின்றார். இந்த புத்தகத்திலே ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் வித்யா பாலன அச்சகத்தினுடைய புகைப்படங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆறுமுக நாவலரனுடைய அக்காலத்து பணிகளையும் ஆவணப்படுத்தி இருக்கின்றார்கள். 18/12/1822 பிறந்து 5ஆம் மாதம் 12ஆம் தேதி 1879 ஆறுமுக நாவலர் வரைந்திருக்கின்றார். இந்த புத்தகத்திலே அவருடைய சிறப்புகள் பற்றி கூறினாலும் புத்தகத்தில் முக்கியமாக வசன நடைகள் பற்றியும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர்களிலும் ஒருவர் ஆறுமுக நாவலர் என்பது இன்னொரு முக்கிய விடயம். அதைவிட மிக மிக முக்கியமான விடயம், ஆறுமுக நாவலர் என்பவர் பாரதியாருக்கு முன்னரே பாரதியார் எப்படி புது கவிதைகளை கவிதை உலகில் எளிய நடையை கொண்டு வந்தாரோ அதுபோல ஆறுமுக நாவலரனுடைய வசன நடை மிக மிக பிரதானமானது. இன்றைய நவீன தமிழ் வசன நடைக்கு ஒரு குறுந்திருப்பத்தை அவர் ஏற்படுத்தினார் என்று இந்த புத்தகம் கூறுகின்றது. அன்ன நடை அழகு நடை அல்லவென அகற்றி முன்னாள் பண்ணமுது புலவரிடம் செய்யு நடை பயின்று வண்ண நடை வழங்கு நடை வசன நடை என்று பயிற்று வைத்த ஆசான் நல்லை நகர் ஆறுமுகன் தன் நடை வாழிய வாழியவே என்று அக்காலத்திலே பாடசாலையில் படிக்கின்ற பொழுது அவரை பற்றி நாம் பாடமாக்கிய பாடலானது இன்று 40 வருடங்கள் கடந்த பின்னர் ஒரு சில சொற்கள் காலத்தால் அடிபட்டு போனாலும் இந்த கருத்து இன்றும் மனதில் இருக்கின்றது. இந்த பாடலிலே வசன நடை மிக மிக முக்கியமானது. எடுத்துரைப்பதற்கு வசன நடை சரியாக அமைய வேண்டும். ஆறுமுக நாவலர் பிரசங்கத்திலும் மிகச்சிறந்த ஒருவராக விளங்கினார். பிற்காலத்திலே மணி ஐயர் போன்றவர்கள் வந்து பிரசங்கம் செய்த பொழுதும் இந்த ஆறுமுக நாவலரனுடைய பாதிப்பு இருந்தது. யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுக நாவலர் ஒரு காலத்தின் சரித்திரம் என்று அவருடைய 200வது ஆண்டு நினைவுகளை முன்னை நாள் பேராசிரியர் எஸ் சிவலிங்கராஜா அவர்கள் தன்னுடைய தரப்பிலிருந்து வாதிட்டு விளக்கி இருக்கின்றார். இந்த கூட்டத்திலே பேசிய CVK Sivagnanam அவர்கள் ஆறுமுக நாவலர் அறக்கட்டளை என்று ஒன்று இருந்ததாகவும் அதற்கு தான் தலைமை தாங்கியதாகவும் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது ஆறுமுக நாவலருடைய பணிகள் ஆறு திருமுருகனால் முன்னெடுக்கப்படுகின்றது என்று அங்கு கூறப்பட்டது. அதேவேளை பல அறிஞர்கள் இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றியிருந்தார்கள். இவர்களில் முக்கியமானவர் சோ பத்மநாதன் அவர்கள். அவர் கவிஞராக இருந்தவர், ஆங்கில புலமை மிக்க ஒருவராக இருப்பவர். தன்னுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு சரியாகவே இருக்கும் என்று இந்தியாவில் இருந்து வந்து இங்கு பணியாற்றிய ஆசிரியர்கள் பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுதும் அந்த நிகழ்ச்சியில் தெரிவித்தார். இவ்வாறு இந்திய துணை தூதராலயமானது இத்தகைய புத்தக வெளியீட்டு முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பதும் இங்கு இருப்பவர்களுக்குரிய தேடல் முயற்சியில் தங்களுடைய உதவியை வழங்குவதும் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது நேற்று யாழ்ப்பாண கலாச்சார இல்லத்தில் நடைபெற்ற 2 நூல்கள் வெளியீட்டில் நேரடியாக சென்று கலந்து கொண்டு அங்கிருக்கும் அறிஞர் பெருமக்களுடன் உரையாடி நிகழ்ச்சியில் பேசப்பட்ட பேச்சுக்களை கண்காணித்து அதன் பின்னர் இந்த புத்தகங்களை வாசித்து தரப்படுகின்ற தகவலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாள்.